ஐயோ வேணாம் எழில், பரவாயில்ல எழில், நம்பர்லாம் வேண்டாம் எழில். வாங்க அண்ணா. நாகப்பட்டினம் நவீன் அண்ணா, நவீன் கிருஷ்ணன் அண்ணா, ஹாய் சிஸ், ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க? ப்ரொபோசர்னே சொல்லிட்டோம், ஆனா நீங்க இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அதை மறக்க முடியாது. Hi, I am Kavya. Kavya hi, Kavya hi. நீங்க இயல்பான அழகு. ஐயோ thank you. How are you? நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? தமிழ்ல போடுறேன். தமிழ்ல போடுங்க சரியா? உமா மகேஸ்வரி ஹாய். நேம் கன்னித்தாய், நம்ம ஊர் சகோ வீரதுரை. தூத்துக்குடி தானா நீங்களும்? ராஜா thank you ராஜா. நீங்க பேசுறது பெண் தானே, டைலாக் மாதிரி இருக்கு, சூப்பர். ஓ, நான் பேசுறது ஏதோ இதுவா இருக்குன்ற மாதிரி சொல்றீங்களா? நான் பேசிட்டு தானே இருக்கேன், டைலாக் மாதிரி இருக்குன்றீங்க. அச்சச்சோ. ஆ, நான் பண்ணிட்டேன். எது இன்ஸ்டாகிராம் மேடம்? ஹாய், நம்பர் தாங்க. தேங்க்யூமா. லவ் you அக்கா. தனிமை காதலன் ஹாய், வாங்க. ஹரீஷ் ஹாய். ஏன் பேட் கமெண்ட் போடுகிறார்கள்? ஏனப்பா பேட் கமெண்ட் போடுகிறீர்கள்? ஹேர் சூப்பரா? தேங்க்யூமா. ஸ்ருதி ஹாய் ஆண்டி, சாரி சூப்பர், ரொம்ப நன்றி. லைக் டன் அக்கா, தேங்க்யூமா. பாண்டீஸ்வரன் தம்பி சாப்பிட்டீங்களா? கோபி சுதாகர் காமெடி பாப்பீங்களா? இல்லைங்களே அண்ணா. சிவகுமார் அண்ணா இல்ல, சொல்லுங்க அண்ணா. ஹாய் கன்னித்தாய் அழகி, வாங்க. இளையராஜா எப்படி இருக்கீங்க இளையராஜா? வாங்க, வணக்கம். ஆமாம், Maraimalai Nagar Alvar. Okay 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 அண்ணா, thank you. Hi செல்லக்குட்டி, ஹாய், வாங்க. சாப்பிட்டியா அக்கா? இனிமேதாம்மா. சக்தி ஹாய். கார் வரும் நைட்டு 9 o'clock. I அடையார்ல இருந்து வந்து. ஓ அப்படிங்களா, சூப்பர் தான். அப்போ செம்ம ஒர்க்ல இருக்கீங்க. இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா பிரசாந்த்? ஜெயந்த் சாப்பிட்டாச்சு. கோபி சுதாகர் காமெடி பெண் தானே. ஆஹோ, ஓஹோ ஓஹோ ஓஹோ, சரி சரி. Hi, I am Kanni. Hi.
நோ நோ எழில். நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? இரவில் வருவது நிலா மட்டும்தான், தங்க நிலா. என்ன பண்றீங்க? ஜெயந்தி வீட்டில் தாம்மா இருக்கேன் அக்கா. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். கேசவன், பயமா இருக்குதா? சரிப்பா, நான் சிரிக்கலப்பா. Hi aunty, hi. ஃபீவரா இருக்கா? ஹாஸ்பிட்டல் போங்க, சரியா? எங்க ஊர் பவானி சாகர். அப்படிங்களா? யூடியூப் அபிஷியல் வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? கிருஷ்ணன், வேற வேலை இல்லையா? மரங்கள் வளர்ப்போம். ஹாய். வீட்டுக்கு வெளியே இருக்கீங்களா? இருங்க இருங்க இருங்க. பாய். ஹாய் கார்த்தி. சண்முகம், சிங்கப்பெருமாள் கோவில். ஹாய். ஏன் அக்காமா, ஏன் எங்க நேம்லாம் சொல்ல மாட்டீங்களா? உங்க பேர் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பேர் தெரிஞ்சா எல்லார் பேரையும் சொல்லுவேன். ஜாக், உங்க பேர் தெரியல, யோசிக்காதீங்க. உங்க பேரை தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருப்பேன். சுபாஷ் அண்ணா வாங்க, வணக்கம். சுபாஷ் அண்ணா வாங்க வாங்க. காலை வணக்கம். ஹவார் நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? கொண்டை போடணுமா? ஒருத்தர் சிரிங்கன்றீங்க, சிரிக்காதீங்கன்றீங்க. Hello hello hello. Shanmugam, இதுக்கு மேல டீட்டெயில் சொல்ல முடியாது. தமிழா வணக்கம் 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 தமிழா. தூக்கம்.